ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்பதே முக்கால். டெய்லி காலையில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய தொல்லையாக இருக்குது. அது என்ன தொல்லைன்னு பார்க்குறேன். இந்த வீட்டில், வாடகை வீட்டில் இனிமேல் டிஃபன் வந்து ரெண்டு இட்லி எனக்கும் என் பொண்ணுக்கு ரெண்டு தோசை, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சு சட்னி அரைச்சி வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ பார்த்தீங்களா, உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மழை வந்து வெள்ளம் தண்ணி உள்ளே வந்ததுனால ஏற்கனவே ஆல்ரெடி கொஞ்சம் அப்படி தான் இருந்தது. நாங்கள் வீடு வாடகைக்கு வரும்போது அப்படி இவ்வளோ நாள் ஓட்டினோம். கடைசியாக வந்த தண்ணி உள்ளே வந்து என்ன ஆயிடுச்சு, உள்ளெல்லாம் ப்ளைவுட் எல்லாம் ஊறி ஊறி ஃபுல்லாக வந்து பூச்சி எல்லாம் சேர்ந்து அசிங்கமாக கேவலமாக இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதை தான் ரெண்டு நாளாக நான் தொடச்சி தொடச்சி கடைசியில் ஒரு துணியை தான் போட்டு வச்சுருக்கேன் கீழே. திருப்பியும் அதை எடுத்து எடுத்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை புழிஞ்சு போடணும் மாட்டா இருக்குது. என்ன பண்ணுறது எனக்கே தெரியல. பாருங்கள், டோர் உடஞ்சி போய் கிடக்கு. எல்லாமே உடஞ்சி தான் இருக்கும். எதுவுமே இப்படி தான் இருக்கும், மூடவே முடியவே முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ரேக்கை திறக்கவே முடியாது. வந்ததுலேருந்து அப்படியே ஜாம் ஆயிடுச்சு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இது ஃபுல்லாகவே உடஞ்சி வந்துருச்சு. எல்லாம் லாஸ்ட் இயர் வந்து வந்த தண்ணி ஒரு அடிக்கு உள்ளே வந்ததுனால ஃபுல்லாகவே ஏற்கனவே இருந்ததே கொஞ்சம் அப்படி இருந்தது ரொம்ப மோசமாக போயிடுச்சு. எல்லாமே இப்படி தான் இருக்குது. நமக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல, க்ளீன் பண்ணவும் முடியல. கிச்சன் அப்படின்னு தான் எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள், யோசனை பண்ணி ஒரு ஈரத்தன்மையோடையே இருக்குது. இது வந்து ஒன்றே பண்ண முடியாது. எல்லாமே அந்த இப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தில் வரும்போதே முக்கால்வாசி போயிட்டு தான் எல்லாமே. இதுமாதிரி சுவிட்சு போர்டு எல்லாமே அப்படியே கையோடையே வரும். பேத்துட்டு நான் வரும்போது இந்த வீட்டுக்கு நான் தான் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப்பெல்லாம் போட்டு ஒட்டி வேறு பிடுங்கின்னு வராமல் இருக்குது. இல்லைன்னா அப்படி பு பிடுங்கினா போதும், கையோட போர்டே வந்துடும் தனியாக கட்டிக்கிட்டு. அதே மாதிரி பாருங்கள், இங்கேயே ஒட்டி வச்சுருக்கிறேன். எல்லாமே ஒட்டி ஒட்டி தான் நம்ம வந்து இப்போ வீட்டில் பண்ணிகிட்ருக்கோம். என்ன செய்கிறதுன்னே எனக்கு ஒன்றும் புரியல. ஹவுஸ் ஓனர் எதுவுமே பண்ணல. இதுக்கு என்ன சொல்யூஷன் எனக்குமே தெரியவே இல்லை. எனக்கு வந்து டெய்லி இதெல்லாம் செய்ய கஷ்டமாக இருக்குது. இதுக்கே ரெண்டு ஹவர் ஆகுது. நான் இப்போ வேலையெல்லாம் எப்படி பார்க்குறது சொல்லுங்கள் பார்ப்போம்.
மதியம் பார்த்திங்கன்னா ரெண்டு வந்து வவ்வா மீன் வாங்கிட்டு வந்தேன். பையன் பீஸ் வச்சுட்டு போயிருந்தான், அதை வறுத்துட்டேன். அதை வறுத்து வச்சுட்டு ஒரு ரெண்டு முட்டையை பாயில் பண்ணி வச்சுட்டேன். அதுக்குள்ளே ஒரு குஸ்கா சிக்கன் குஸ்கா ப்ளைன் பிரியாணி ஆர்டர் போட்டு ஒரு ஆஃப் க்ரில்லு சிக்கனு ஆர்டர் போட்டிருந்தாங்க. சரின்னு அந்த கிரில் சிக்கன் கொஞ்சம் பீஸ் எல்லாம் என் பொண்ணுக்கு வச்சுட்டு ஒரு எக்கையும் வச்சுட்டு அந்த எலும்பு துண்டு மாதிரி இருக்கிறத நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிட்டு மீதியே அப்படியே தான் இருந்தது. அதை கூட எங்களால் முடிக்க முடியலை.